ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் குட் மார்னிங். பாருங்க, நீ கோயிலுக்கு கிளம்பிட்டோம். எல்லோரும் குளிச்சு ரெடி ஆவாங்க வந்து லேட் பண்ணிட்டே இருக்காங்க. நானுமே குளிச்சுட்டு கோயிலுக்கு கிளம்பணும். இப்போ நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் தோட்டத்தில் தான். பாருங்கள், பின்னாடி வாழைத்தாறு தெரியுது பாருங்கள். இது எல்லாமே எங்கள் அம்மாவோட உழைப்பு, வளர்த்துன உயிர்கள்னு கூட சொல்லலாம். எங்கள் தோட்டத்தை சுற்றி பார்க்குறதுக்கு நிறைய இருக்குது, நிறைய செடிகளுங்க பாருங்கள். கற்பூரவள்ளி தழை பொறிச்சு வச்சுருக்கேன், பூரா நிறைய வந்திருக்கு. வாழை மரம் பாருங்க, நல்லா பெருசு பெருசாக, ஹைட்டு சரியான ஹைட்டுங்க. அப்புறம் இங்கே ஒரு தென்னம்பிள்ளை வச்சுருக்காங்க பாருங்க, இங்கே ஒரு தென்னம்பிள்ளை. கீழே வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாழை கன்று வச்சுருக்காங்க. இது வந்து கீரை தோட்டம், அது வந்து மசால் புல், ஆடு மாடுகளுக்கெல்லாம். அப்புறம் இங்கே பாருங்க குச்சி கிழங்கு செடி. அப்புறம் இங்கே தண்ணி திருவி விட்டால் அந்த பைப்பு போட்டிருக்கு பாருங்கள். இங்கே சீத்துன்னு வருங்க, தண்ணி திருவி விட்டுருவாங்க, பூரா தோட்டத்துக்கு பாஞ்சிரும். இங்கே பூரா இங்கெல்லாம் நிறைய செடிகள் இருக்குது. டக்குன்னு உங்களுக்கு ஒரு நிமிஷத்துக்கு சுற்றி காட்டிடலாம். அப்படி தான் இந்த ஒரு நிமிஷம் வீடியோ. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு தென்னம்பிள்ளை, இது பெருசாகிடுச்சு. மொத்தம் நாலு தென்னம்பிள்ளை, அஞ்சு தென்னம்பிள்ளை வச்சுருக்காங்க எங்கள் அம்மா. இங்கெல்லாம் இது வெள்ளாரக்கீரை, ஃபுல்லாக வல்லாரக்கீரை தான் பயங்கரமாக கிடக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மரம் வில்வ மரம். இங்கே பாருங்கள் நெல்லிக்காய் மரம். நெல்லிக்காய் இதில் தான் பொரித்து சாப்பாடு செய்வேன். நிறைய பிடிச்சிப்போம், நிறைய பிடிச்சிருக்கு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த கீரை, அது என்ன கீரை என்னமோ சொல்லுவாங்களே, அந்த ஐயோ பேர் மறந்து போச்சே, அது என்னமோ கீரை. ரைட்டு. இங்கே மல்லிப்பூ செடி. இந்த தோட்டத்தெல்லாம் ஃபுல்லாக விளாக் போடணுன்னா சொல்லுங்கள், அடுத்த வீடியோவில் போட்டுடலாம். ஒரு சின்ன வீடியோ. கோயிலுக்கு கிளம்பியாச்சு. நிறைய பேர் வந்து வேண்டுதல், ஒண்டிமுனியப்பன் கோயிலுக்கு போனால் அந்த எனக்காக வேண்டிக்கணும்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. எல்லாத்துக்கும் வேண்டிட்டு வருவேன். மெயினாக வந்து வாட்ஸ்அப்பில் நிறைய பேர் இப்போ நான் எனக்கு வாட்ஸ்அப்பில் பண்ணிகிட்டே இருக்கீங்க. ஏதாவது முக்கியம்னா மட்டும் அனுப்புங்க. ரொம்ப எதை இது சாப்பிட்டீங்களா, என்ன பண்ணுறீங்கன்ட்டு நிறைய ஹாய் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நிறைய அனுப்பிச்சிருக்கீங்க. அதனாலே நான் வாட்ஸ்அப்லேயே பார்க்கல, கோச்சிக்காதீங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.